அது நானா? ஹாய்,
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to back channel. எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா பேங்கிள், இயரிங், ஜோக்கர் செட், அட்டிகை, மாங்கல்யம், நெக்லஸ் செட், ஷார்ட் செயின் எல்லாமே அவைலபிளுங்க. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஒரே ஒரு கால் மூலிமா உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendfashion.com. கூகுளில் சர்ச் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
எனக்கு தெரிஞ்சு.
இப்போ நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா பேங்கிள் தாங்க பார்க்க போகிறோம்.
Hi ma'am, வாங்க பேங்கிள் பார்க்கலாம். இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு கட்டை ஷேப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது உங்களுக்கு எத்தனை பேங்கிள் வேணுமோ அத்தனை பேங்கிள் நாங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இதோட இன்ச் பார்த்தீங்கன்னா 2.6ங்க. பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 325, 325 ரூபாய் மட்டும்தாங்க. இதை நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணாலும் விசிட் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிள் பாருங்க. இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அழகாக ஒரு உருட்டை டிசைனில் கொடுத்துருக்காங்க, ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. இது நீங்கள் சில்க் சாரிக்கெலாம் வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும்.
Sampai.
Hi ma'am. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650, 650 ரூபாய் மட்டும்தாங்க. வேணும்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், இல்லை 4 பேங்கிள் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். கொரியர் ஃபெசிலிட்டிஸும் எங்ககிட்ட அவைலபிள் தாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜ் 70 ரூபா வரும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 100 ருபீஸ் வரும். இந்த பேங்கிள் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு கோல்டு பார்க்குறதுக்கு கோல்டு மாதிரியே இருக்குங்க. அழகாக உங்களுக்கு கட்டை ஷேப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ வச்சு கொடுத்துருக்காங்க அழகாக. இதுவுமே உங்களுக்கு 2 பேங்கிள் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை 4 பேங்கிள் வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
ஒரு கிஸ் கூட.
இதோட இன்ச்சு பார்த்தீங்கன்னா 2.4. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 485, 485 ரூபாய் மட்டும்தாங்க. இந்த பேங்கிள் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா அழகாக நீங்கள் டெய்லி வேர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டிலலாம் இருந்தீங்கன்னா அழகாகவே யூஸ் பண்ணிக்கலாம் பாருங்க. இதுவுமே உங்களுக்கு எத்தனை பேங்கிள் வேணும் எங்ககிட்ட சொல்லுங்க, நாங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.
5 நிமிஷம் இருக்கு.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 220, 220 ரூபாய் மட்டும்தாங்க. இந்த பேங்கிள் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஒரு டிசைனாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை நீங்கள் டெய்லி வேர் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க, இல்லை ஃபங்க்ஷன் வேர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட்டு சாரிக்கெலாம் வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 220, 220 ரூபாய் மட்டும்தாங்க. 4 பேங்கிள்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 220 ரூபாய். உங்களுக்கு 2 பேங்கிள் வேணும்னாலும் நாங்கள் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்வோம். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த பேங்கிள் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு டிசைனாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுவுமே உங்களுக்கு 2 பேங்கிள் வேணும்னாலும் எங்ககிட்ட சொல்லலாம், நாங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 245, 245 ரூபாய் மட்டும்தாங்க. இது நீங்கள் ஃபங்க்ஷன் வேர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை டெய்லி வேர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிள் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு ஒரு டிசைனாக கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு 2 பேங்கிள் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை 4 பேங்கிள் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 245, 245 ரூபாய் மட்டும்தாங்க. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 245, 245 ரூபாய் மட்டும்தாங்க. இந்த பேங்கிள் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக ஒரு சிம்பிளாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இதோட இன்ச் பார்த்தீங்கன்னா 2.6. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 220 ரூபாய் மட்டும்தாங்க. இது நீங்கள் டெய்லி வேர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃபங்க்ஷன் வேர் கூட.
400 இல்ல, 200.
எங்கள் கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendfashion.com. கூகுளில் சர்ச் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிள் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா அழகாக ஃபங்க்ஷன் பேங்கிள் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. நெயில் பேங்கிள்ஸ் இருக்கா? நெயில் பேங்கிள்ஸ் இருக்கா? இதோ ஷோ பண்ணுறேன் மேம். இந்த பேங்கிள் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு பெருசாக ஒரு பேங்கிள் கொடுத்துருக்காங்க பாருங்க டிசைனா. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 160 ரூபாய் மட்டும் தாங்க. பட்டு சாரிக்கெலாம் வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த பேங்கிள் பாருங்க. இந்த பேங்கிள் அழகாக ஒரு டிசைனாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 285 ரூபாய் மட்டும் தாங்க. Venugopal hi. Sakthi tech ma'am, joker set காமிங்க மேம். இதோ ஷோ பண்ணுறோம். பிரபாவதி ஹாய். வேணுகோபால் ஷோ பண்ணுவீங்களா? வேணுகோபால் ஹாய்.
இது வரைக்கும் நம்ம லைவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்குமே thank you. எங்கள் லைவ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.